Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பரோட்டா, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது தண்ணி சேர்க்காமல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. பத்து பூண்டு பற்கள், ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு, சின்ன துண்டு இஞ்சி மூணு துண்டு சேர்த்துருக்கு. இது தண்ணி சேர்க்காமல் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து இதையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ இதோட பச்சை பட்டாணி சேர்க்க போகிறேன். பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்துருக்கேன். வேக வச்ச பட்டாணியில் ஒரு பத்து பச்சை பட்டாணி மட்டும் சேர்க்குறேங்க. இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கரில் மூணு டீஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை, மராத்தி மொக்கு, இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ கரம் மசாலா எல்லாம் பொரிஞ்சதும் இது கூட நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக வாசனைக்கு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா பொருட்களை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க.
இப்போ நல்லா வதக்கி கொடுத்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பக்குவம் வந்ததும் இதில் நம்ம பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணியை எட்டு மணி நேரம் ஊற வச்சு ஊற வச்ச பட்டாணியை குக்கரில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த பச்சை பட்டாணிக்கு மட்டும் உப்பு சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அடி பிடிக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பச்சை பட்டாணி வேக வச்சோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து இந்த கிரேவிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நான் பச்சை பட்டாணிக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு மட்டும் தேவைக்கேற்ப ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் சல சலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. விசிலை எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணுங்கள். மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடுங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய பச்சை பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இந்த சர்க்கரை சேர்க்குறது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் அந்த கால் டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து இந்த கிரேவி செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ சர்க்கரையும் மல்லி புதினா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா இன்றைக்கி இந்த கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, நான், அப்புறம் பார்த்திங்கன்னா ஊத்தாப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் இந்த ஒரு பச்சை பட்டாணி கிரேவி இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி பச்சை பட்டாணி வாங்கினாலும் இந்த மாதிரி கிரேவி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த கிரேவி ஒன்று இருந்தால் போதுங்க. இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.